தன்னுடைய அப்பா டி ராஜேந்திரனால் சின்ன வயதிலேயே சினிமாவிற்கு வந்தவர்தான் சிம்பு. சிறு வயதிலேயே முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து ஹிட் கொடுத்திருந்தார். டிஆர் இவருக்கு லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தையும் கொடுத்தார். காதல் அழிவதில்லை படம் மூலமாக சினிமாவில் ஹீரோவாக நடிக்கத் தொடங்கினார் சிம்பு. அதன் பிறகு பல படங்களிலும் நடித்து தனக்கென்று ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கினார். நடனம் ஆடுவது, பாட்டு பாடுவது, இசை, ஒளிப்பதிவு, இயக்கம், கதை, திரைக்கதை என எல்லாவற்றிலும் சிம்புவுக்கு ஞானம் உண்டு. ஆனால் படப்பிடிப்புக்கு சரியான நேரத்திற்கு செல்லாமல் இயக்குநர்களிடமும் தயாரிப்பாளர்களிடமும் கெட்ட பெயர் வாங்கினார். இதனால் சிம்புவை வைத்து படம் எடுக்கவே தயாரிப்பாளர்கள் யோசித்தார்கள். ஆனாலும் அவ்வப்போது ஹிட் படங்களை கொடுப்பதால் சிம்புவின் வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஒரு ஹிட் படம் கொடுத்துவிட்டு 2 ஃப்ளாப் கொடுப்பார். அதன் பிறகு 2 வருடங்கள் காணாமல் போய்விடுவார். 10 தல படம் வெளியாகி 2 வருடங்கள் ஆகியும் சிம்புவின் அடுத்த படம் இன்னமும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் 1.5 வருடம் வெளிநாட்டிலேயே இருந்தார். அதோடு நீண்ட முடி வளர்த்து ஆளே மாறினார். தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்தில் சிம்பு நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அது டேக்கப் ஆகவில்லை. இப்போது அந்த படத்தை சிம்புவே தயாரிப்பதாகவும் முடிவெடுத்திருக்கிறார். மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகியுள்ள தக்லைஃப் படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்து பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தில் சிம்புவுடன் இணைந்து சந்தானமும் நடிக்க உள்ளார். அடுத்து தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்திலும் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க இருக்கிறார். இந்த 3 படங்கள் மட்டுமில்லாமல் லைக்கா தயாரிப்பில் மணிரத்னம் இயக்கும் ஒரு படத்திலும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஒரு படமும் என்று பேசி வருகிறார்கள். எனவே அடுத்த 4 வருடத்திற்கு சிம்பு தொடர்ந்து நடிக்க திட்டமிட்டிருக்கிறார். இவருக்கு பின்னால் வந்த தனுஷ், சிவகார்த்திகேயன் எல்லாம் இவரை ஓவர்டேக் செய்து போய்விட்டதால் மீண்டும் தன்னுடைய இடத்தை பிடிக்க சிம்பு திட்டமிட்டிருக்கிறார் என்றே புரிந்து கொள்ள முடிகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.